இதுவரையும் இப்படி செய்யலையா? இனிமே செஞ்சு பாருங்கள். வெண்டைக்காயை சோத்து வடித்த கஞ்சியில் போட்டு பாருங்கள், ஆயிரக்கணக்கில் காசு மிச்சம் பண்ணலாம். இப்போ நான் அஞ்சுலேருந்து ஏழு போல் வெண்டைக்காயை எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காயாக எடுத்துக்கோங்க. வெண்டைக்காயை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ இந்த வெண்டைக்காயை நம்மளோட டெய்லி லைஃப்பில் இது போல் பயன்படுத்துனீங்கன்னா உங்களோட காசு பல ஆயிரம் மிச்சமாகுங்க. இது எப்படின்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி வெண்டைக்காயை நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா இது போல் ரெண்டாக பிளந்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா இதை நீங்கள் கட் பண்ணியும் பயன்படுத்தலாம். இப்போ நான் இந்த வெண்டைக்காயை நீளமாக ரெண்டாக பிளந்து எடுத்திருக்கேன். இந்த வெண்டைக்காயில் நிறைய மருத்துவ குணம் இருக்குதுங்க. இது நம்மளோட டெய்லி லைஃபுக்கும் நம்மளோட ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. இதில் இருக்கிற அந்த வளவளப்பு தன்மை நம்மளோட பல பிரச்சனைகளை தீர்த்து வைக்குங்க.
அதில் ஒரு மூணு விதமான பிரச்சனைகள் தான் என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு தான் இந்த வெண்டைக்காயை நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நான் கட் பண்ணி எடுத்த வெண்டைக்காயை இந்த மாதிரி நீளமாக இருக்கிற ஒரு டம்ளர்லேயோ இல்லை சொம்புலேயோ நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. அந்த டம்ளரோட அளவுக்கு வெண்டைக்காய்களை நான் கட் பண்ணி போட்டுக்கிறேன். நம்ம இதை நைட் டைமில் செய்யணுங்க. அதாவது இது நல்லா ஊறணும், அதுக்காக தான் சொல்கிறேன். நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இது போல் வெண்டைக்காயை கட் பண்ணி ஒரு டம்ளரில் போட்டுட்டு அந்த டம்ளர் மூழ்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றி வச்சுருங்க. நம்ம குடிக்கிற தண்ணி தான் யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். காலையில் இதை நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ இந்த வெண்டைக்காய் தண்ணியை நம்ம பயன்படுத்தலாங்க. இதில் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த வெண்டைக்காய்களை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இந்த வெண்டைக்காயோட அந்த வளவளப்பு, அந்த வெண்டைக்காயோட சத்து எல்லாமே அழகாக இந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். அதுக்காக தான் நம்ம வெண்டைக்காய்களை கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கோம். இப்போ இந்த வெண்டைக்காயை வெளியில் எடுத்தாலே தெரியும், இந்த தண்ணி ஒரு மாதிரி ஜெல்லி மாதிரி மாறி இருக்குங்க. அப்படியே வளவளன்னு இருக்கும், தொட்டா அப்படியே நம்ம கையில் ஒட்டி பிடிக்கும், அந்த மாதிரி இருக்கும். இந்த தண்ணி நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த தண்ணியை யாரெல்லாம் குடிக்கலாம், எதுக்கு இது குடிக்கலான்னு பின்னாடி சொல்கிறேன். இப்போ இந்த வெண்டைக்காயை இது போல் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. தண்ணி சேர்க்காம அந்த வெண்டைக்காயை மட்டும் நான் எடுத்து பக்கத்தில் இருக்க மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் மிக்சி ஜாரில் பயன்படுத்தலை அப்படின்னா இந்த வெண்டைக்காய் தண்ணியை குடிக்கலாங்க. இந்த தண்ணி குடிக்கும்போது நம் இதய சம்பந்தமான நோய்கள் வர்றதை இதை அவாய்ட் பண்ணும். சுகர் பேஷண்ட்டுக்கு அந்த சுகர் லெவலை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கவங்க இதை தொடர்ந்து குடிக்கும்போது நல்லாவே அந்த மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த தண்ணி குடிக்கும்போது வெயிட் லாஸுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. இது ரொம்பவே மருத்துவ குண நலன்கள் நிறைஞ்ச தண்ணிங்க. இது காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கும்போது நம்மளோட உடம்புக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் குடிக்கணும்னா குடிக்கலாங்க. ஆனால் இந்த தண்ணியை நான் இப்போ குடிக்க போகிறதில்ல. இந்த தண்ணியை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க போகிறோம். இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு பின்னாடி நான் மறுபடியும் சொல்கிறேன். இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வெண்டைக்காய் யூஸ் பண்ணி நிறையா டிப்ஸ் இப்போது நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஒரு டிப்பு தான் நம்மளோட ஹெல்த்துக்கு இந்த ட்ரிங்கை குடிக்கலான்னு. இப்போ இந்த நல்லா நைஸாக அரைச்சி எடுத்த வெண்டைக்காய் விழுதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த வெண்டைக்காய் விழுது அரைக்கும் போது தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே தான் நம்ம மைய அரைச்சிருக்கேன். இப்போ நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் சோத்து வடித்த கஞ்சி தண்ணி எடுத்துக்கோங்க. நான் இது முந்தின நாள் சோறு வடித்த கஞ்சி தண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் அன்னைக்கு டேட்டில் வடித்து எடுத்த கஞ்சி தண்ணி இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். இந்த கஞ்சி தண்ணியை இந்த வெண்டைக்காய் எந்த அளவு இருக்குதோ, அதாவது அந்த வெண்டைக்காய் நல்லா கரையிற அளவுக்கு இந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதில் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு சோறு வடித்த கஞ்சி தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த கஞ்சி தண்ணியை இந்த வெண்டைக்காய் விழுதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது அவ்வளோ சீக்கிரம் மிக்ஸ் ஆகாது. கொஞ்சம் நேரம் பொறுமையாக இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருங்க. நல்லா இது மிக்ஸ் ஆகி ஒன்றோட ஒன்று கலந்து வரும். இப்போ இந்த லிக்விட் இன்னுமே பவர்ஃபுல்லாக மாறி இருக்கும். இதையும் நம்மளோட டெய்லி லைஃப்பில் இது போல் பயன்படுத்தும் போது நம்மளோட காசு ரொம்ப மிச்சமாகுங்க. இப்போ இந்த வெண்டைக்காய் விழுது கலந்த கஞ்சி தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் ஒரு நைஸான துணி, அப்படி இல்லைன்னா இது போல் நல்லா நைஸாக இருக்கிற வடிகட்டி யூஸ் பண்ணி இந்த லிக்விடை அப்படியே வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப திப்பி திப்பியாக இருக்குங்க. இதை நம்ம யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் நமக்கு சிரமமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நல்லா வடிகட்டி அதோட சாறு மட்டும் நம்ம பயன்படுத்த போகிறோம். இதுவுமே நமக்கு வடிகட்டுறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். நல்லா அந்த ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த சாறு எல்லாம் கிடச்சிடும். அவ்வளோதாங்க. இப்போ நம்மளோட இந்த லிக்விட் கிடச்சிருச்சு. இந்த வடிகட்டி எடுத்த இந்த லிக்விடை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட யூஸ் பண்ணலாம். தேவை இருக்கும்போது இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. ரொம்ப நாளைக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணாதீங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு இதை ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். நம்ம இந்த மாதிரி வடிகட்டி வச்சிருக்கிற வெண்டைக்காய் சோறு வடித்த கஞ்சி தண்ணி லிக்விடை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. அந்த பாத்திரத்தை சூடு பண்ணுங்க. நல்லா சூடாகி இந்த மாதிரி கொதிச்சு வருங்க. அந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உடனே சூடு பண்ணாதீங்க. கொஞ்ச நேரம் ரூம் டெம்பரேச்சரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சூடு பண்ணிக்கோங்க. இதை நம்ம பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இது வெது வெது சூட்டில் தான் இருக்கணும். இதை நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சதுக்கப்புறம் இதில் மீதமாக இருக்கிறத மறுபடியும் ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. நீங்கள் எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்து இது போல் சூடு பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த லிக்விடை நல்லா இது மாதிரி கொதிக்க வச்சு எடுத்துட்டேன். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. இதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. நல்லா உங்களோட கை தாங்குற சூடு இருக்கும்போது இதை இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்க. இப்போ நான் சொல்கிறது ரெண்டாவது விஷயம். இந்த விஷயமும் நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இது யாருக்காகனா வயசானவங்க, சின்ன பிள்ளைங்க யாருக்காக இருந்தாலும் அடிக்கடி இந்த பிரச்சனை இருக்கும். குறிப்பாக நம்ம வீட்டில் வயசானவங்களுக்கு இந்த மாதிரி முட்டி வலி பிரச்சனை இருக்குங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த லிக்விடு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே போல் சின்ன குழந்தைங்க அதிகமாக குதித்து விளையாடும் போது கால் வலி ஏற்படுங்க. நைட்டில் தூங்க முடியாமல் ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு சாயந்தர டைமில் நீங்கள் இந்த லிக்விடை அப்படியே அவங்களோட கால் பகுதியில் பூசி விடலாம். முட்டி வலி இருக்கிறவங்களுக்கு இதை முட்டியில் பூசி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் இந்த லிக்விடை பயன்படுத்தலாம். சில பேர் ரொம்ப நேரம் நின்று நின்று வேலை செய்வாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கும் கால் வலி பிரச்சனை இருக்கும். அப்படிப்பட்டவங்களும் இந்த லிக்விடை பயன்படுத்தலாம். நான் முன்னமே சொன்ன மாதிரி இந்த லிக்விடை பயன்படுத்தும் போது நல்லா வெது வெதுன்னு கை பொறுக்கிற சூட்டில் இருக்கணும். ரொம்ப சூடாக இருக்கக்கூடாதுங்க. அப்போ தான் இது நம்மள நம்மளோட ஸ்கின்ல அப்சார்ப் ஆகும். நீங்கள் பார்த்தாலே தெரியும், இது அப்படியே நமக்கு ஒரு மாதிரி வள வளன்னு ஒட்டி பிடிக்குங்க.
இது நல்லா நம்மளோட காலை கால் உள்ளே இருக்கிற எலும்பு சதைகளை வலுப்படுத்தும். நல்லா நம்மளோட ஸ்கின்னை டைட்னிங் பண்ணும். நல்ல ரத்த ஓட்டத்தை தூண்டும். இதில் பலவிதமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை நீங்கள் டெய்லி லைஃப்பில் இந்த மாதிரி பயன்படுத்தும் போது முழங்கால் வலி, கால் வலி பிரச்சனைன்னு நம்ம எந்த வித மெடிசனும் மருந்து மாத்திரை சாப்பிட வேணாங்க. இந்த லிக்விட் இருந்தால் போதும். இது நீங்கள் அடிக்கடி செய்யும்போது உங்கள் கால் வலி, முட்டி வலி பிரச்சனை காணாமல் போகும்.
இதுவரையும் சொன்ன இந்த விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள்.
அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்து ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க வெண்டைக்காய் அரிசி கலந்த அந்த தண்ணி தாங்க. அந்த தண்ணியை நம்ம இப்படியும் நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணலாம். அந்த தண்ணியில் நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கேன். இன்னொரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விளக்கெண்ணெய் செட் ஆகாது அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கலாம். இப்போ நான் இந்த தேங்காய் எண்ணெய் விளக்கெண்ணெய் கலந்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த எண்ணெய் நல்லா கலந்துடணும். இப்போ இந்த லிக்விட் எதுக்காகன்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு தலைமுடி கொட்டுதல் பிரச்சனை இருக்குங்க. தலைமுடி ரொம்ப சிக்காக இருக்கும். நம்ம என்னதான் சீப்பு வச்சு சீவுனாலும் அந்த சிக்கு உடையாது. அதுக்கு பதிலாக நம்ம தலையிலேருந்து கொத்து கொத்தாக முடி கொட்டும். நம்ம குளிச்சதுக்கப்புறம் நம்ம வீடு ஃபுல்லாக முடியாக அப்படியே கொட்டி கிடக்கும். நம்ம பாத்ரூமில் போய் பார்த்தாலும் அந்த முடியெல்லாம் பாத்ரூமில் இருக்க அந்த ஓட்டையில் இருக்குங்க. இந்த மாதிரி உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்குது, உங்கள் தலைமுடி இந்த மாதிரி ஃப்ரிஸியாக இருக்குது, அங்கங்கே சிக்காக இருக்குது, சீவும் போதெல்லாம் உங்கள் தலையிலேருந்து கொத்து கொத்தாக முடி கொட்டுதுன்னா இந்த ஒரு லிக்விட் போதுங்க. உங்கள் தலைமுடி கொட்டுதல் பிரச்சனை இமீடியட்டாக ஸ்டாப் ஆகும். இந்த லிக்விடை அப்படியே உங்கள் தலைமுடியோட வேர் பகுதியிலேருந்து நுனி வரைக்கும் அப்ளை பண்ணிக்கோங்க. அதே போல் உங்கள் முடி எவ்வளோ வறண்டு ட்ரையாக இருந்தாலும் இந்த லிக்விடை நீங்கள் அப்ளை பண்ண உடனே நல்ல ஒரு ரிசல்ட் தெரியுங்க. நிறைய பேர் முடி நேராக இருக்கணும், ஷைனாக பளபளன்னு இருக்கணும்னு பியூட்டி பார்லர் போய் ஸ்ட்ரைட்னிங், கெரட்டின்லாம் பண்ணுவாங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி வெண்டைக்காய் லிக்விடாக யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல சேஞ்ச் இருக்கும். நல்லா இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிக்கோங்க.
வாஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம முடி எந்த அளவு சேஞ்ச் ஆகிருக்குன்னு நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம அடுத்தது ஏற்கனவே நம்ம வெண்டைக்காய் கலந்த அந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அந்த தண்ணியை வடிகட்டி இந்த மாதிரி ஒரு பவுலில் மாற்றி வச்சுருங்க. இந்த தண்ணியை நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த தண்ணியை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணலாம். இந்த தண்ணியில் நீங்கள் தலைக்கு போடக்கூடிய ஷாம்புவை சேர்த்துக்கோங்க. நீங்கள் தலைக்கு ஷாம்பு சீயக்காய் போடுறீங்கன்னா அதில் எதுனாலும் இதில் கலந்துக்கலாங்க. இந்த நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து கொஞ்ச நேரம் ரூம் டெம்பரேச்சரில் வச்சுட்டு அப்புறம் கலந்துக்கோங்க. இந்த வெண்டைக்காய் கலந்த ஷாம்புவை நம்ம தலைக்கு அப்ளை பண்ணும்போது நம்ம முடிக்கு இமீடியட்டாக நல்ல ஒரு ஷைன் கிடைக்கும். எப்பயும் ஷாம்புவை டைரெக்டாக நம்ம தலையில் அப்ளை பண்ணுறதை விட இது போல் ஒரு தண்ணி ரெடி பண்ணி அந்த தண்ணியில் ஷாம்பு மிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணும்போது முடி கொட்டுதல், முடியில் இருக்க பல பிரச்சனைகள் தீருங்க. இந்த மாதிரி வெண்டைக்காயை டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வெண்டைக்காய் கலந்த இந்த கஞ்சி தண்ணி ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.